அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. எக்ஸாமுக்கு இன்னும் சாலிடாக ஒரு த்ரீ மந்த் வந்து நமக்கு டைம் இருக்குது. ஓகே, இந்த த்ரீ மந்த்து டைமில் வந்து பாருங்கள், நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம்னா, எக்ஸாம் போட்டதுன்னு தெரில, அப்ளை பண்ண டேட்டு முடிஞ்சதுன்னு தெரில, அடுத்து எக்ஸாம் எப்போ வரும், அதாவது நம்ம டைம் வேகமாக ஓடுதுங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம், ஃபீல் பண்ணியிருப்போம். பட் இவ்வளோ வேகமாக ஓடுங்கிறது வந்து நம்ம இப்போ தான் வந்து இந்த இந்த இயரில் தான் நம்ம அதிகமாக வந்து ஃபீல் பண்ணுறோம். நினச்சி பாருங்களேன், நியூ இயர் வந்ததுமே தெரில. அதாவது நமக்கு வந்து பிளானர் விட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ பிளானர் விட்டு அடுத்த இதிலே வந்து பார்த்தோன்னா டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, எக்ஸாமு அப்ளை பண்ணுறது வந்துச்சு, அப்ளை பண்ணுற டேட்டே முடிஞ்சிச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா சாலிடாக வந்து ஒரு த்ரீ மந்த்து தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஜூன் மாதமே வந்துடும். அதாவது இந்த வருஷத்தில் பாதி வந்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும், கட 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 கடன்னு முடிஞ்சிடும். ஸோ அதுதான் நம்ம எந்த விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் தான் நமக்கு டைம் வந்து மெதுவாக போகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க போடுவாங்க பிளானர் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, எக்ஸாம் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்ட்டே இருக்கும். பண்ணதுக்கப்புறம் அது நம்மளை வந்து பழிவாங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எக்ஸாமாக கேட்டுக்கிட்டே இருந்த இர்ரா நீ திரும்பி பார்க்க காட்டியோ இப்படி சொடக்கு போட காட்டியோ எக்ஸாம் முடிஞ்சிரும்பாரு அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம் வந்து நம்மளை வச்சு செய்யும். என்ன என்ன தானே நீ என்னை தேடி தேடி தானே வந்த நீ, இப்போ நான் வர்றப்போ நீ ஏன்டா தயங்குற அப்படிங்கிற மாதிரி அது நம்மளை நின்று வந்து வேடிக்கை பார்க்கும், வாடா சீக்கிரம் வாடா அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்போ உங்களோட மைண்டில் வந்து நிறைய விஷயங்கள் ஓடுது. எனக்கு என்னால் வந்து ரியலைஸ் பண்ண முடியுது. எல்லாரோட மைண்டுக்குள்ளேயும் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு. என்ன ஓடுதுன்னா, என்னால் அதை வந்து ரியலைஸ் பண்ண முடியுது, பார்க்க முடியுது. ஓகேங்களா? அதாவது சொல்லுவாங்கள்ல, வடிவேலு ஒரு புலிகேசி படத்தை சொல்லுவான், என்னை தொட்டு பாருங்கள் எனக்கும் காய்ச்சலாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஒரு ஃபீல் வந்து உங்ககிட்ட இருக்குது. எதனால் அது வருதுன்னா பயம். அந்த மனசுக்குள்ளே எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த, அதாவது எழுதி முடித்ததுக்கப்புறம் நல்லா பண்ணிவிடுவோமா, நல்லா பண்ண மாட்டோமா, எழுதி முடித்ததுக்கப்புறம் எப்படி நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இது இதை விட்டால் என்ன, அடுத்து என்ன நடக்கும், அதாவது எல்லாமே வந்து எப்படி நடக்கும்னா, ஒருவேளை இப்படி நடந்துருச்சுன்னா என்னடா பண்ணுறது, ஒருவேளை இந்த எக்ஸாமும் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோடவே மைண்டு வந்து படிச்சுட்ருப்போம். கரெக்டு தானே? அதை தானே பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாருமே. எல்லாம் தெளிவாக படிக்கிறீங்க, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை இருக்குது, முடிச்சிடலான்ட்டு ஒரு அதுவும் இருக்குது, முடிச்சிடலாம் ஞாபகம் இருக்குது, எல்லாமே எல்லாமே வந்து இருக்குது. இருந்தாலுமே என்னென்னா, ஒரு வேளை விட்டுட்டா என்ன பண்ணுறது, ஒரு வேளை நம்ம எக்ஸாம் சரியாக பண்ணல என்ன பண்ணுறது, ஒரு வேளை நம்ம படிக்கிறதுலேருந்து கேள்வி வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த பயம் வந்து என்ன பண்ணி விட்டுருன்னா நம்மளை இயங்க விடாமல் பண்ணிவிடும். எனக்கு இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்போ ஒரு இப்போ நான் பயங்கிறது இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து நமக்கு ஒரு லைட்டாக அந்த விஷயங்களுக்கு நடக்கிற வரைக்குமே பயங்கள் வந்து இருக்கும். பயத்தை வந்து தூக்கி போடுங்கன்னு அவசரம் ஃபுல்லாக தூக்கி போட்டுற முடியாது, லைட்டாக இருக்க தான் செய்யும். பட் அந்த பயம் நம்மளை இயங்க விடாமல் பண்ணிடக்கூடாது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, சார் நான் எக்ஸாம் வந்து நல்லா பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், விரும்புகிறேன், படிக்கணும்னு நினைக்கிறேன். பட் அந்த ஒரு பயத்தால் என்னால் படிக்க முடியல, எக்ஸாம் நினச்சி ரொம்ப பயப்படுறேன், நான் ஒரு வேளை விட்டுறணுன்ட்டு ரொம்ப பயப்படுறேன். நீங்கள் படிக்காமல் இருக்கிறதுனால அங்கே ஃபெயில் ஆக மாட்டீங்க. நீங்கள் இங்கே பயத்தில் படிக்காமல் இருக்கிறீங்க. அதாவது படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து எக்ஸாம் விடுறதுங்கிறது கூட நமக்கு மனசு ஏற்றுக்கும். படிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, நேரம் அமைக்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. பட் ஒரு மல்டி டாஸ்க்கு மூளையே ரெண்டு விதமாக பிரிஞ்சு இயங்குது சார். ஒரு மூளை வந்து படிச்சிட்ருக்கு, இன்னொரு மூளை வந்து சைடில் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்குது. எதையோ யோசிக்குது, அது என்ன யோசிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு நெகட்டிவாக யோசிக்குது, நல்லாவே தெரியுது எனக்கு. மைண்டு வந்து அங்கே போய் உக்காந்துட்டு வர மாட்டேங்குது, ஸ்டடீஸுக்குள்ளே முழுசாக வந்து இறங்க மாட்டேங்குது. ஸோ இது எல்லா வருஷமும் இருக்கிறது தான். ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து எக்ஸாம் கிட்ட வரும்போது ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். ஓகேங்க, நம்ம அதை ஃபீல் பண்ணுவோம் கண்டிப்பாக, அதை உணர்வோம். ஓகேங்களா? பட் அது நம்மளை இயங்க விடாமல் பண்ணிடக்கூடாது, நம்மளோட நேரத்தை விரயம் பண்ணிடக்கூடாது, நம்மளோட நேரத்தை அதை சாப்பிட்றக்கூடாது. அதில் நம்ம உஷாராக இருக்கணும். அப்போ சார் நாங்கள் எப்போ சார் நாங்கள் ப பயப்படுறது வருத்தப்படுறதுல எப்போ சார்? நீ குளிக்கிறப்ப வ வருத்தப்படு, சாப்பிட்றப்ப வருத்தப்படு, நீ தூங்குறப்ப கூட வருத்தப்படு, உன் படிக்கிற நேரத்தில் படிக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் தான் சொல்கிறேன்ல சார், விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துகிட்டே இருக்குன்னா, ஆட பாவி, நீ அதை விடுறதே நீ பயந்துட்டு இருக்கிறனால தான் உங்களுக்கு அது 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 ஒவ்வொரு வருஷமும் அதை ரியலைஸ் பண்ணுங்கள். நான் பயப்படுறதுனால தான் அந்த எக்ஸாமே நான் விடுறேன். நான் எக்ஸாம் விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுறீங்களா? ஆஹா, நீ பயப்படுறதுனால தான் எக்ஸாமே விடுறேங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான். யாரும் யாருக்கும் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா பெரிய ஒரு வேறு வேறு மொழி லாங்குவேஜ் நீங்கள் உட்காந்து படிக்க போகிறது கிடையாது. நாம் படித்த ஸ்கூலில் படித்து இப்போ ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்க பசங்க ஏழாவது எட்டாவது பத்தாவது படிக்கிற பசங்க படிக்கிறத தான் நம்ம படிக்கிறோம். காலேஜ் முடிச்சுட்டு நம்ம படிக்கிறோம். ரொம்ப கஷ்டமான போர்ஷன்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பயம், லைஃப்பை நினச்சி ஒரு பயம், விட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம். ஏன்னா அவ்வளோ கமிட்மெண்ட்டு நம்ம தலையில் இருக்குது, லைஃப்பில் அவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது. லைஃப்பை இனிமேல் தான் இதை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது இந்த ஏஜ்லேயும் சரி, ஒரு சிலர் வந்து அந்த ஃபஸ்ட் ஆஃப் லைஃப் வந்து முடிஞ்சு செகண்ட் ஆஃப் லைஃப்பில் என்ட்ரி ஆக போகிறீங்க. இப்போ பேச்சுலர் பசங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து பார்த்தோன்னா இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல இன்னும் கல்யாணம் ஆகாமல் ஒரு வேலைன்னு ஒரு விஷயத்துக்காக தாக்கு பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஈவன் பொண்ணுங்களுக்கு கூட வந்து பார்த்தோன்னா வரன் பார்த்துட்ருப்பாங்க.
இந்த எக்ஸாமுக்காக அந்த வரனை வந்து வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுங்கப்பா, ஒரு ஆறு மாதம் தள்ளி போடுங்க, ஒரு வருஷம் இருந்தாலும் வீட்டில் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் ஒரு பயம், ஏஜ் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால. அப்போ ஒரு காலகட்டாயத்தில் இதை வாங்கி ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன். சிங்கிள் பேரண்டாக இருக்கிறவங்க பிள்ளைங்களுக்காக போராடி ஆகணும், வேலைக்கு போயிட்டு வரவங்க ஃபேமிலிக்காக போராடி ஆகணும். முப்பது வயசு, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்க கூட இன்னும் இந்த ஏஜில் படிக்கிறியா அப்படின்னு கேட்டு கேட்டு அந்த வார்த்தையில் எவ்வளோ எத்தனை நாள் தான் நம்ம கேட்டே இருக்க முடியும், சலிச்சு போய்ட்டு நமக்கு. சீக்கிரம் வாங்கிடணும் நம்ம, அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு விஷயம், ஏங்க எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிறீங்க பாஸ் ஆகலைங்க அதை பற்றி ஒரியே பண்ணாதீங்க. உங்கள் பெஸ்ட்டை நீங்கள் அதில் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க. நீங்கள் அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் தான் சொல்லல, எவ்வளோக்கு எவ்வளோ எழுதிட்டு வரணுமோ எழுதிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து ப்ளஸ்ஸோ மைனஸோ உட்காந்து திங்க் பண்ணுங்கள். அதில் ஒரு லாஜிக் இருக்குது, அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதுக்கு முன்னாடியே உட்காந்து திங்க் பண்ணாதீங்க. இந்த மூணு மாதம் இருக்குல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, இந்த மூணு மாதம் நான் சொல்கிறத மட்டும் மைண்டில் எடுத்துக்கங்க. இந்த மூணு மாதம் ஓவர் திங்கிங் நான் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு விஷயம் எடுத்துக்கங்க, ஓவர் திங்கிங் பண்ண மாட்டேன். மனசு அங்கேயும் இங்கேயும் அலபாய விட மாட்டேன். ஒருவேளை இந்த எக்ஸாம் விட்டால் என்ன பண்ணுறது, ஐயோ என்ன நடக்கும் ஏது நடக்கும், இதை பற்றி நான் திங்க் பண்ண நடக்கும் போது பார்த்துக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி எனக்கு இருக்கான வாய்ப்பை நான் வந்து முழுசாக பயன்படுத்திக்கிறேன். நடக்கும்போது பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது, என்ன ஆகிட போகுது, கடைசியாக என்ன ஆகிட போகுது, ஒன்றும் இந்த லைஃப்பில் இருப்போம் இருக்க மாட்டோம். ரெண்டு விஷயம் தானே, ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும், அவ்வளோதானே. போகிறதுங்கிறது இப்படி ஒரு செகண்டில் வந்து என்ன வேணால் பண்ணிட்டு போயிடலாங்க. வாழ்ந்து காட்டணும் இல்லை, இவ்வளோ தூரம் இறுக்கி பிடிச்சி வந்தவனுக்கு அடுத்தது என்னால் இருக்க முடியாதா? வாழ்ந்து காட்டலாம். எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. நான் சொல்கிறேன்ல, எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. இந்த மூணு மாதம் உங்களுக்கான நாளாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இதுக்குள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் எதாவது சொல்கிறல, ஐம்பது பர்சன்டேஜ் படித்தாலும் அது முழு திருப்தியோடு படிச்சுட்டு போய் எழுதிட்டு வாங்க. அதான் நான் சொல்கிறது. நீ எவ்வளோ படிக்கிறியோ அதை முழு திருப்தியோடு எழுதிட்டு வாங்க. ரிசல்ட் ப்ளஸ் மைனஸ் எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. Magic will happen because your mind is very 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 ஓப்பனாக, அதாவது மைண்டு எந்த ஒரு விஷயம் திங்க் பண்ணாமல் ஓவர் மைண்டுக்குள்ளே போட்டு குழப்பிக்காமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு படிக்காத ஒரு போர்ஷன்லேருந்து ஒரு கேள்வி கேட்டால் கூட sixth sense, seventh sense, eighth சென்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த மூளை கொஞ்சம் இயங்கி அதுக்கான சரியான ஆன்சரை உங்களுக்கு கிளிக் பண்ண வைக்கும். உங்களோட பார்ட் ஆஃப் இது என்னென்னா, உங்களுக்கு படிக்கிற பாடத்துலேருந்து வரக்கூடிய கேள்விகள் மட்டும் கரெக்டாக போடுற அளவுக்கு நீங்கள் நல்லா படித்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. எது எது நல்லா படிக்க முடியுமோ படிங்க. எந்த பாடத்தை நல்லா படிக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ அந்த பாடத்தை தூக்கி போடாமல் அந்த பாடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான points, tabular column, book back உங்களுக்கு தெரியுமா, ஹைலைட்டடாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அதை மட்டும் பாருங்கள். அந்த பாடத்தை ஏன் ஒமிட் பண்ணுறீங்க? அதுக்குள்ளே என்ன விஷயங்கள் உங்களால் பண்ண முடியுமோ அதை பண்ணி ஓரம் தள்ளுங்க. சார் சயின்ஸ் முழுசாக படிக்க முடியல, பரவாயில்ல, அந்த சயின்ஸில் உங்களுக்கு தெரியுமா படிங்க. ஹைலைட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் படிங்க. டேபிளர் காலம் இருந்தால் படிங்க. புக் பேக்கு பாருங்கள். கொஞ்சம் போல்டாக இருக்கிற டெஃபனிஷனாக இருக்கிறது கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, போதும். உங்களால் நீங்கள் அந்த பாடத்தை தொடவே இல்லைங்கிறதுக்கு பதிலாக நான் ஓரளவு தொட்டிருக்குங்கிற விஷயம் அங்கே ஒரு கேள்வி கேட்கும்போது உங்களால் வந்து யோசிக்க முடியும். அந்த பாயிண்ட்ஸை வச்சு ஏதாவது ஒரு கெஸ் பண்ண முடியும். கெஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு வேணுமில்ல.
ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல. ஸோ அதுக்குவாச்சும் பண்ணுங்கள். எந்த பாடத்தை டெப்த்தாக படிக்கணுமோ படிச்சுக்குங்க. எதை உங்களால் முடியலையோ அது மேலோட்ட படிங்க. எல்லா பாடத்தையும் டெப்த்தாக யாராலையும் படிக்க முடியாதுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுங்க, அவ்வளோதான். சார் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் சார், நான் ஐம்பது பர்சன்டேஜ் இந்த போர்ஷன் நல்லா படிச்சிருக்கேன், ஒரு இருபது பர்சன்டேஜ் போர்ஷன் மேலோட்டமாக பார்த்துருக்கேன் சார், ஒரு பத்து பர்சன்ட் போ போர்ஷன் காதில் கேட்டிருக்கேன் சார், அவ்வளோதாங்க சார். போய் எழுதிட்டு வா ராசா, உனக்கு மேஜிக் நடக்கும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மனசை ஃப்ரீயாக வச்சு எழுதிட்டு வா. என்னங்க நடந்துடும்? ஏங்க என்ன நடந்துடும் லைஃப்பில்? என்ன நடந்துடும்? கத்தி எடுத்து குத்திடுவாங்களா? வாழாமல் போயிடுவோமா? வாழ்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குங்க. நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு, அமைச்சிருக்காரு. அந்த எக்ஸாம் நான் எலிஜிபிள் ஆகிட்டேன், எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மூணு மாதம் நான் என்னோடய முழு முயற்சி நான் கொடுக்குறேன். அதோட பலன் உங்கள்ட்ட சொல்கிறேன். இது கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, இதுக்கான கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த கஷ்டத்துக்கான பலன் இன்கேஸ் நீங்கள் எக்ஸாமில் விட்டால் கூட அந்த கஷ்டத்துக்கான பலன் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வருங்க. அது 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 நீங்கள் ரியலைஸ் பண்ணால் மட்டும்தாங்க உங்களுக்கு புரியும். சார் நான் கஷ்டப்பட்டு படித்தேன் சார், எனக்கு எக்ஸாமில் எனக்கு வரல சார். தம்பி நீ கஷ்டப்பட்டில்ல, அதுக்கான பலன் ஒன்று வேறு ஒரு ரூபத்திலேச்சும் ஒன்று வந்து சேரும். பின்ன நினைப்பேன், சார் அப்போ உட்காந்து படித்தது தாங்க சார் இப்போ எனக்கு வேலை கிடச்சிருக்கு, அதை விட பெஸ்ட்டாக கிடச்சிருக்குன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது ரியாலிட்டிக்காக நீங்கள் வந்து உணர்ந்தால் மட்டும்தான் அது புரியும். அதனால் உன்னோட part of view, part of work நீ கரெக்டாக பண்ணிவிடு. எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஜாப் போயிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸு, பேச்சுலர் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க எல்லாருமே மைண்டில் எடுத்துங்க. அடுத்த மூணு மாதம் நான் ஓவர் திங்கிங் பண்ண மாட்டேன், ரொம்ப மைண்டில் எடுத்துக்க மாட்டேன். என் மைண்டை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், என் மனசை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். படிக்கிறது மட்டும்தான் எனக்கு வந்து மார்க் எடுக்க தருமே தவிர நான் பயந்துட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அஞ்சு பைசாவுக்கு நமக்கு பிரயோஜனமும் கிடையாது. பண்ணுறீங்களா? அடுத்த த்ரீ மந்த்து எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. இப்போ தான் எல்லோரும் உஷாராக இருக்கக்கூடிய நேரம். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், காரியம் காரியத்தில் உஷாராக இருக்கணும், காரியம் சாதிக்கிறதுல உஷாராக இருக்கணும். காரணங்கள் அடுக்கலாம், எவ்வளோ காரணங்கள் வேணால் நான் வந்து ஃபெயில் ஆனதுக்கான காரணங்கள் இது இதுதான் அப்படி லிஸ்ட் அவுட் போட்டு சொல்லலாம். பட் அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தவங்க திருப்தி தான் படுத்த முடியும். என்னது இதனால தான் போச்சு, இதனால தான் போச்சு, சரி okay, the final result no job. அப்போ நமக்கு ஜாப் வேணும், அவ்வளோதான். இந்த காரணங்கள்லாம் சொல்கிறதுனால யாரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால உங்களுக்கு எதுவும் நடக்க போகிறது கிடையாது. உங்களை நீங்கள் அந்த இடத்துல சார் என்ன நான் என்னால் போகலை, அதுவாக நடந்துருச்சு, அப்படி கொஸ்டின் கஷ்டமாக கேட்டாங்க, இப்படி கேட்டாங்க, அப்படி கேட்டாங்க, whatever it is, the final என்ன, உன் கனவு நிறைவேறல, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஸோ முழு முயற்சி கொடுங்க. வரக்கூடிய நாட்கள் தீவிரமாக செயல்படுங்க, பயந்துக்காதீங்க, பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இருங்க, மனசை தைரியப்படுத்துங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். கண்ணை தொடங்க, சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு, உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு, ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு, சோறு திங்காமல் எதையாவது யோசிச்சுக்கிட்டு, வீட்டில் எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு, வீட்டில் எல்லாத்தையும் மூஞ்ச காட்டிக்கிட்டு, அப்படி தனி மரமாக அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி அதெல்லாம் இருக்காதிங்க. ரிலாக்ஸாக ஜாலியாக இந்த மூணு மாதம் என்ஜாய் பண்ணி படிங்க, அவ்வளோதான். எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் ஆண்டவன் வச்சுருப்பாங்க. எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்குது.
அதோட தீர்வு இதில் மூலமாக கிடைக்கும். உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நீ பாஸ் பண்ணு பண்ண பண்ணாதீங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க. உங்கள் பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, பாஸ் உங்களை தேடி வரும். கிளியரா? கிளியராக இருக்கீங்களா? யோசிங்க. இன்றைக்கி நீங்கள் குளிக்க போவீங்களா, பாத்ரூம் போவீங்களா, சாப்பிடுவீங்களா, இந்த நேரம் யோசிங்க. ஓகேடா, அடுத்த மூணு மாதம் எதை பற்றி திங்க், யாரை பற்றி திங்க் பண்ண வேணாம், எதை பற்றி திங்க் பண்ண வேணாம். நான் படிக்கிறதுல முழு கவனம் செலுத்துகிறேன். என்னால் எவ்வளோ படிக்க முடியுமோ நான் படிக்கிறேன், அவ்வளோதான். கிளியரா? கிளியர் தானே? நம்ம ஸ்கெடியூல் பதினஞ்சு ஸ்கெடியூல் இருக்குல்ல, ஒரு பத்து ஸ்கெடியூல் தாண்டிடுங்க. நான் பதினஞ்சாவது ஸ்கெடியூல், நம்ம அடுத்து பத்தாவது ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்ணுறோம். பதினஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பத்து ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க, பத்துக்குள்ளே முடிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று பண்ணிக்கலாம் நம்ம. கிளியரா? ஓகே தானே? அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? இனி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு நான் மோட்டிவேஷன் கொடுக்க வேண்டிய நேரங்கள் வந்துடுச்சு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருந்தால் தான் உங்களுக்கு டோசேஜ் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. டூ டேஸ் ஒன்ஸ் நான் மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகேங்களா? அதை வந்து செயல்படுத்தணும். மோட்டிவேஷன் கேட்டுகிட்டு இருக்கிறது முக்கியம் கிடையாது, அதை வச்சு செயல்படுத்தணும், செயலில் இறங்கணும். கிளியரா? ஓகேவா? ஸோ ரொம்ப நாள் கழித்து கொடுக்கறதுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் லென்த்தாக கொடுக்குறேன். ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை வந்து வந்துகிட்டே இருப்பேன். உங்களுக்கு உங்களுக்கு கீப்பான வந்து காண்டாக்ட் பண்ணிட்டே இருப்பேன் நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லபடியாக படிங்க. ஓகேங்களா? All the best. Thank you.